ஓம் சாந்தி. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 6, 2025. ஒவ்வொரு மனிதரும் தனது வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளை அவசியம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. மேலும் தற்கால சூழலிலோ பிரச்சனைகளால் பல மனிதர்களும் சூழப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஆத்மாக்கள் சமீபத்தில் பரந்தாமத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார்களோ, யார் வெறும் ஓரிரு பிறவிகள் தான் எடுத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் சுகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பலவீனமான ஆத்மாக்களாக இருக்கும் காரணத்தால் சிறியதொரு பிரச்சனை வந்தால் கூட பயந்து போகிறார்கள். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம், உயர்ந்த நிலையை அடைந்த எந்த ஒரு மனிதருமே பலவிதமான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் கடந்த பின்புதான் அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். யார் உயர்ந்தவராக வேண்டுமோ, யார் நல்ல சிலையாக வேண்டுமோ அவர் சுத்தியலடியை தாங்கித்தான் ஆக வேண்டும். நாம் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்குவோம். நமது இயல்பு எந்த அளவிற்கு லேசானதாக இருக்குமோ அந்த அளவிற்கு நாம் சக்தி வாய்ந்தவராக இருப்போம். ஏனென்றால் நாம் லேசாக இருக்கும்போது நமது சக்திகள் வீணாவதில்லை. நமது எண்ணங்களின் வேகம் அதிகமாக இருப்பதில்லை. அதன் விளைவாக நமது உள்ளார்ந்த சக்திகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. நாம் சக்தி வாய்ந்தவராக ஆக வேண்டும். மேலும் பயமற்றவராக ஆக வேண்டும். கூடவே கவலையற்ற ராஜாவாகவும் ஆக வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் சரிதான், அனைத்தும் சரிதான். கூடவே பிராமண குலபூஷணர்களாகிய நமக்கு மிகப்பெரிய பலன் கிடைத்திருக்கிறது. நமக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு என்ன இருக்கிறது என்றால், சுயம் பகவான் என்னோடு இருக்கின்றார். அவர் எனது மெய்காப்பாளராக இருக்கிறார், எனது குடைநிழலாக இருக்கிறார். ஒவ்வொரு சூழலிலும் அவர் எனக்கு உதவி செய்கின்றார். அவரது ஞானமும் என்னோடு இருக்கிறது. சிந்தித்து பார்ப்போம், யாருக்கு பகவானே உதவி புரிகிறாரோ அவர் எந்த அளவிற்கு கவலையற்றவராக இருப்பார். யாருக்கு நேரடியாக பகவானுடன் தொடர்பு இருக்கிறதோ அவர் எந்த அளவிற்கு கவலையற்றவராக இருப்பார். எனவே நமது மனநிலையை மிகுந்த சக்தி வாய்ந்ததாக ஆக்கிக் கொள்வோம். மனதை லேசாக வைத்துக் கொள்வோம். அதற்காக உயர்ந்த ஞானத்தை சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகும். சுயம் பகவான் கூறியிருக்கிறார், நீ கவலையற்ற ராஜாவாக இரு. எனது என்பதை உனது என்று மாற்றிவிடு. கவலைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ பெருமிதத்தை எடுத்துக்கொள். கவலையற்ற வாழ்க்கையை வாழ்வாய் என்று பகவானே நம் முன்னிலையில் நின்று கொண்டு கூறுகின்றார். இது நமக்கு நினைவிருந்தாலே போதும், நம் மனநிலை எத்தனை சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எனவே நாம் பயப்படக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
நாம் நினைவில் வைக்க வேண்டும், இது கலியுகத்தின் கடைசி நேரமாகும். இங்கே அனைவரும் தத்தமது கணக்கு வழக்குகளை முடித்தாக வேண்டும். இங்கே உண்மையான உறவுகள் கிடைக்கப் பெறுவது அரிதாகும். இந்த உலகில் ஏமாற்று வேலை அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கோ சுயம் பகவானே அனைத்து உறவாகவும் கிடைத்திருக்கிறார். மேலும் ஞானத்தின் உயர்ந்த வெளிச்சம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பரமாத்ம ஞானம் மற்றும் யோகத்தால் நமக்கு சக்தியும் கிடைத்துவிட்டது. இரண்டையும் நினைவில் வைப்போம். மிகுந்த அழகான அனுபவம் ஏற்படும். மேலும் நமது இயல்பினை சக்தி வாய்ந்ததாக ஆக்க வேண்டும். அதற்காக மூன்றாவது விஷயத்தை நினைவு செய்வோம். சுயமரியாதை பயிற்சி. நான் வெற்றி ரத்தினம் ஆவேன். ஒவ்வொரு கல்பத்திலும் நான் வெற்றி அடைந்திருக்கிறேன். என்னை யாரும் தோற்கடிக்கவே முடியாது. யாரொருவர் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முறைகள் வெற்றி அடைந்திருப்பாரோ அவருக்கு மீண்டும் வெற்றி அடைவது என்பது சொடுக்கு போடும் விஷயமே ஆகும். கூடவே நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்திருக்கின்றேன். இந்த இரண்டு நினைவுகளும் நமது சக்திகளை அதிகரித்து கொண்டே செல்கின்றன. கூடவே நினைவில் வைப்போம், என்னிடம் தூய்மையின் பலம் இருக்கிறது. தூய்மையின் பலத்திற்கு முன்னால் சூழ்நிலைகள் நிற்பதில்லை. நாம் இந்த மூன்று சுயமரியாதைகளை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். நான் தூய்மை சக்தியின் சூரியனாவேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் நான் வெற்றி ரத்தினமாவேன். இன்று முழு நாளும் இந்த மூன்று சுயமரியாதைகளின் பயிற்சியின் மூலமாக தன்னைத்தான் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்வோம். கூடவே பயிற்சி செய்வோம். பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவான் பொழியக்கூடிய சக்திகளின் கிரணங்கள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஓரிரு முறைகள் இந்த பயிற்சியை செய்தால் கூட மிகுந்த சக்தி வாய்ந்தவராக தன்னைத்தான் அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.